சீன மாணவர்களுக்கு வள்ளுவர் மறை vairamuthu உரை நூலை பரிந்துரைப்பேன் என சீன பெண் கி கி ஜாங் என்ற நிறைமதி தெரிவித்துள்ளார். சீன பெண் கி கி ஹாங் தமிழ் மொழி பயின்று பட்டம் பெற்று சீனாவின் யுனான் மின்சு பல்கலைக்கழகத்தில் தமிழ் துறை தலைவராக பணியாற்றுகிறார். தமிழ் மீதான ஆர்வத்தால் தனது பெயரை நிறைமதி என மாற்றியுள்ளார். கவிஞர் vairamuthuvin வள்ளுவர் மறை vairamuthu உரை நூலை படித்துள்ள அவர் அந்நூல் குறித்து புகழாரம் சூட்டியுள்ளார். சீன மாணவர்களுக்கு இந்த நூலை பரிந்துரைத்து பரப்புவேன் என்றும் கூறியிருக்கிறார். இது தொடர்பான வீடியோ ஒன்றையும் அவர் வெளியிட்டுள்ளார்.
இந்த சிறப்பான நூலை என் மாணவர்கள் அனைவருக்கும் பரிந்துரைத்து திருக்குறளின் நித்திய ஞானத்தை பற்றி பரிந்து வளர்ப்பேன். தங்கள் இந்த நூல் தமிழர்கள் தங்கள் மொழி மற்றும் கலாச்சாரத்தை காத்து வளர்க்கும் ஒரு ஒளி விளக்காக விளங்கும். எனக்கு மிகவும் பிடிக்கும் ஒரு குறள், கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
சீன மாணவர்களுக்கு வள்ளுவர் மறை vairamuthu உரை நூலை பரிந்துரைப்பேன் என சீன பெண் கி கி ஜாங் என்ற நிறைமதி தெரிவித்துள்ளார். சீன பெண் கி கி ஹாங் தமிழ் மொழி பயின்று பட்டம் பெற்று சீனாவின் யுனான் மின்சு பல்கலைக்கழகத்தில் தமிழ் துறை தலைவராக பணியாற்றுகிறார். தமிழ் மீதான ஆர்வத்தால் தனது பெயரை நிறைமதி என மாற்றியுள்ளார். கவிஞர் vairamuthuvin வள்ளுவர் மறை vairamuthu உரை நூலை படித்துள்ள அவர் அந்நூல் குறித்து புகழாரம் சூட்டியுள்ளார். சீன மாணவர்களுக்கு இந்த நூலை பரிந்துரைத்து பரப்புவேன் என்றும் கூறியிருக்கிறார். இது தொடர்பான வீடியோ ஒன்றையும் அவர் வெளியிட்டுள்ளார்.
இந்த சிறப்பான நூலை என் மாணவர்கள் அனைவருக்கும் பரிந்துரைத்து திருக்குறளின் நித்திய ஞானத்தை பற்றி பரிந்து வளர்ப்பேன். தங்கள் இந்த நூல் தமிழர்கள் தங்கள் மொழி மற்றும் கலாச்சாரத்தை காத்து வளர்க்கும் ஒரு ஒளி விளக்காக விளங்கும். எனக்கு மிகவும் பிடிக்கும் ஒரு குறள், கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.